குரு வாழ்க, குருவே துணை, குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்திலிருந்து அஸ்ட்ரோ மீனம் Radha பேசுகிறேன். இந்த வீடியோல முக்கியமான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம குடும்பத்துல நிறைய சுப விஷயங்கள் செய்வோம் இல்லைங்களா? சுப நிகழ்வுகள். இப்போ உதாரணமா பாருங்களேன், ஒரு நிலம் வாங்குறோம் சரிங்களா? அடுத்தது ஒரு பூமி பூஜை போடுறோம், அடுத்தது ஒரு கிரக பிரவேசம் செய்யறோம், குழந்தைகளுக்கு பெயர் வைக்கிறோம், குழந்தைய தொட்டில்ல விடுறோம், சீமந்தம் அப்படிங்கிற வளைகாப்பு செய்யறோம், திருமணம் செய்யறோம், ஒரு வண்டி வாங்குறோம், ஒரு ஆடை ஆபரணம் வாங்கணும். இந்த மாதிரி சுப நிகழ்வுகளுக்கு எல்லாமே வந்து நாள் குறிப்போங்க. ஒரு நல்ல நாள்ல செய்கின்ற விஷயங்கள் நன்மையை தரும். நாள் செய்வதை நல்லோரும் செய்யார் அப்படிங்கிற பழமொழி இருக்குது. அந்த விதத்துல நம்ம நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இதையெல்லாம் பார்த்து செய்யும் பொழுது இதை இவை இவைகள்லாம் நல்லதா எடுத்து தேர்ந்தெடுத்து செய்யும் பொழுது எவ்வளவு பலம் கிடைக்கும், எவ்வளவு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப ஒரு சுப காரியம் செய்யறதுக்கு ஒரு நல்ல திதியை தேர்ந்தெடுத்து செஞ்சோம் அப்படின்னா அதுல ஒரு மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு இந்த ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது பாருங்க, நட்சத்திரம். நட்சத்திரத்தை வந்து நம்ம சிறப்பான ஒரு நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து செஞ்சோம் அப்படின்னா அது நாலு மடங்கு பலனை தரும். அடுத்தது வாரம். வாரம்னா கிழமைகள். அப்ப நல்ல ஒரு கிழமையில நம்ம செய்கின்ற காரியங்கள் எட்டு மடங்கு நல்ல பலனை தரும். அதே போல கரணங்கள். கரணங்கள் வந்து பதினோரு கரணங்கள் இருக்குது. அதுல சுப கரணங்கள்ல நம்ம செய்யும் பொழுது அந்த கரணங்கள் பதினாறு மடங்கு பலனை தரும். அடுத்தது யோகங்கள். யோகங்கள் இருபத்தி ஏழு இருக்குது. அதுல சில யோகங்கள் ஒன்பது யோகங்கள் தவிர்த்து கொள்ளணும். மற்ற யோகங்கள்ல செய்யும் பொழுது முப்பத்தி ரெண்டு மடங்கு பலனை தரும். அடுத்தது பாருங்க, இப்போ நம்ம திருமணம் அப்படின்னு செய்யும் பொழுது லக்னம் அமைச்சு அது எப்படி இருக்கு அப்படிங்கிற, ஏன்னா லக்னம் குறிப்பா இல்லைங்களா, இன்ன லக்னத்துல அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா. அப்ப அந்த லக்னத்தை போடும் பொழுது அந்த லக்னம் ஒரு சுப லக்னமாக இருக்கும் பொழுது அல்லது சுப கிரகம் லக்னத்துல இருக்கும் பொழுது அது நூறு மடங்கு பலனை தரும். அடுத்தது பாருங்க, சந்திரபலம். அப்ப சந்திரபலம் அப்படின்னா என்ன அப்படின்னா, கோச்சார சந்திரன் ஜென்ம ராசியில இருந்து, அதாவது நம்ம பிறந்த ஜாதகத்துல இருந்து இந்த கோச்சார சந்திரன் ஒன்று மூன்று ஆறு ஏழு பத்து பதினோரு பதினோராம் இடம், இந்த இடங்கள்ல இருக்கும் பொழுது அது சந்திரபலம் உள்ளது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது தாராபலம். அந்த சந்திரபலம் இருக்கும் பொழுது நூறு மடங்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பாருங்க, தாராபலம். தாராபலம் அப்படின்னா ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து நம்ம என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கோமோ அதுதான் ஜென்ம நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம், பதினோராவது நட்சத்திரம், இருபதாவது நட்சத்திரம், இருபத்தி நாலாவது நட்சத்திரம் இதுல செய்யும் பொழுது மிக மிக சிறப்பான நற்பலன்கள் கிடைக்கும். அதே போல நாலாவது நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரம், பதிமூணாவது நட்சத்திரம், பதினைந்தாவது நட்சத்திரம், இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துல நம்ம செய்யும் பொழுது ஓரளவுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அடுத்தது ஒண்ணு, ஒன்பது, பத்து, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் இதெல்லாம் நமக்கு வந்து மைத்திரதாரையில வருங்க, பரம மைத்திரதாரையில வரும். இதுல செய்யும் பொழுது ஓரளவுக்கு சுமாரான பலன்கள் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல மூணு, அஞ்சு, ஏழு, பனிரெண்டு, பதினாலு, பதினாறு, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ஐந்து, இருபத்தி மூணு இந்த நட்சத்திரங்களை செய்யும் பொழுது மோசமான பலன்கள் கிடைக்கும். இதை நம்ம கவனத்துல வச்சுக்கிட்டு நம்ம மிக சிறப்பாக ஒரு நல்ல நாளை தேர்ந்தெடுத்து நல்ல சுப காரியங்கள் செய்து மென்மேலும் வளர்ச்சி அடைவோம். நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.